இதிலே பார்த்தீங்கன்னா கர்மா சாதகம். போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்ணி பிறக்கிறோமோ அதுதானே கர்மாவாக வரும். அப்படி தானே நம்ம சொல்கிறோம் சாதக ரீதியாக. மக்கள் என்னங்கிறாங்க, அப்போ அப்போ போன ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருப்போமோ, பா அப்போ பா பாவம் செஞ்சதுனால தான் இந்த மாதிரி நம்ம அனுபவிக்கிறோமோ, கஷ்டப்படுறோமோ அப்படின்னு மக்கள் யோசனை பண்ணுறாங்க. நல்லா இருக்கிறாங்க, வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க, நல்ல பதவி உயர்ந்த பதவியில எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்க கர்மா போன ஜென்மத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, கர்மாவெலாம் கர்மா தன்னுடைய கர்மாவே கழிச்சிட்டு வந்திருக்கிறாங்க, அதுதான் புண்ணியம் பெற்று வந்திருக்கிறாங்க, அதனால தான் இப்போ சொகுசான வாழ்க்கை சொகுசாக வாழ்ந்துருக்கிறாங்க அப்படி தான் நினைக்க தோணும். யாராவது கர்மா போய் பார்த்துருக்காங்களா? போன ஜென்மத்தில் எப்படி வாழ்ந்தோங்கிறது யாருக்கா தெரியுமா? இல்லை இந்த ஜென்மத்தில் எப்படி வாழ்கிறது மட்டும் தெரியும். அடுத்த ஜென்மம் போ அடுத்து என்ன, அடுத்த ஜென்மம் எப்படி, அடுத்த ஜென்மத்தில் நம்ம எப்படி வாழ போகிறோங்கிறது நமக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. வயசானால் அந்த ஆத்மா அவங்கள விட்டு பிரியும் போது பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணீரும் தான் பிரியும். ஆமாங்க, அவங்க எப்படி எப்படியோ வாழ்ந்திருப்பாங்க, எப்படி எப்படியோ ஜெயிச்சிருப்பாங்க வாழ்க்கையில். கடைசியில் அவங்க அவனுடைய ஆத்மா அவங்க உடம்பை அந்த பூத உடம்பை விட்டு பிரி பிரியும் போது பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுங்களா? நிறைய ஆத்மாவை நானே சாதக ரீதியாக பார்த்துக்கிறேன், நேரடியாகவும் பார்த்துக்கிறேன். பிரியும் போது அவ்வளோ கஷ்டப்படும், எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறோமே என்ன மாட்டேங்கிற அந்த மாதிரி. இது வந்து போன செய் போன ஜென்மத்தில் செய் செய்யக்கூடிய கர்மா, செஞ்ச கர்மா அப்படின்னு சொல்லி சில வாடிக்கையாளர் கேட்பாங்க, ரொம்ப ஆணித்தரமாக கேட்பாங்க. சித்தர் மாதிரி இப்போ பதினெட்டு சித்தர்மார்கள் இருக்காங்க, நூற்றுக்கணக்கான சித்தர்மார்கள் இருக்காங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கரூர் கரூர் சதா அதாவது கருவூரார் சித்தர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா, அதாவது இன்னும் இன்னும் சொல்லப்போனால் பதினெட்டு சித்தர்மார்களையும் கருவூரார் வந்து கருவூரார் சித்தருங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்றது, அவ்வளோ பவரானவர். அதே நேரத்துக்கு பாருங்கள், இந்த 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 சித்தர்மார்கள்லாம் என்ன சொல்ல போகிறது அப்படின்னு சொன்னாலே, அதாவது சதாசித சதாசிவ பரமாத்மா, அதாவது வந்து நெரூரில் இருக்குது அந்த அந்த சித்தர்மார்கள். இப்போ நாங்கள் பாருங்களேன், கருவூரார் சித்தர், நெரூர் சதாசித சதாசிவ பரமேஸ்வரர், அந்த அது காசி விஸ்வநாதன் விசாலாட்சி, இங்கே தான் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு எப்படி முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போய் அவங்கள வழிபட வச்சுட்டு தான் இருக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால் கர்மானா என்ன, கர்மாவை தெரிஞ்சுக்கணும். சில விஐபி கேட்குறாங்க, நாங்கள் போன ஜென்மத்தில் எப்படி, இந்த ஜென்மத்தில் என்ன, அடுத்த ஜென்மம் என்ன, எங்களுக்கு கொஞ்சம் கர்மாவை விள விளக்கமாக சொல்லுங்கள், கர்மா எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தில் வந்து கர்மா தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. போன ஜென்மத்தில் என்ன செஞ்சோம், இப்போ என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன செய்ய போகிறோம். ஏன்னா இது வந்து ஆராய்ச்சி தானே. ஒரு ஒரு சாதத்தை எடுத்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணுறோம். இப்போ லக்கணத்துலேருந்து பன்னெண்டு பாவம், இப்போ லக்கணம் அஞ்சு ஒம்பது. இப்போ இப்போ பாருங்கள், லக்கணங்கிறது தான் அதனுடைய சாதகம், அஞ்சாம் இடங்கிறது தாத்தா, ஒன்பதாம் இடங்கிறது அப்பா. இது கர்மாவை எடுக்கிறோமா, கர்மாவில் வந்து என்ன மாதிரி போயிட்டுருக்கு, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இப்போ எப்படி வாழ்கிறாங்க, என்ன கஷ்டப்படுறாங்க, இது கணக்கு. இப்போ இன்னொன்று இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது சில குருமார்கள்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இப்போ கேது பகவான் இருக்கிறார், ஒரு இடம் இருக்குது, உங்கள் உங்கள் லக்கணத்துலேருந்து கேது ஒரு இடத்துல இருப்பார். அப்போ நீங்கள் ஜனன காலத்தில் பிறக்கும்போது உங்கள் லக்கணத்துலேருந்து கேது ஒரு இடத்துல இருப்பார். நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, ஒரு திசை ஓடும் அல்லவா, திசை புத்தி அந்தரம் சூட்சமும் பிராணம் ஓடிட்டு இருக்குமா. அப்போ இந்த கேது நின்ற இடத்துலேருந்து அதை லக்கணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டு அதிலிருந்து நீங்கள் அந்த அந்த திசை புத்தி அந்தர சூட்சமாக போ பாருங்கள். உங்களுடைய பிறப்பின் ரகசியம் தெரியும். பிறப்பின் ரகசியம் கண்டிப்பாக தெரியும். எப்படின்னா, உங்கள் லக்கணத்துக்கு கேது எங்கே இருக்காரோ, ஒன்றஞ்சு ஒம்பது ஒன்றஞ்சு ஒம்போதுக்கு கேது எங்கே இருக்காரோ, இன்றைக்கி திசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்கோ, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் எந்த ஏதோ அதை பாருங்கள். அந்த கேது நின்ற இடத்துலேருந்து அந்த திசைநாதன் எங்கே நின்று திசை நடத்துகிறார், புத்திநாதன் எங்கேருந்து எங்கே நின்று திசை நடத்துகிறார், அதுதாங்க உங்கள் கர்மா. சூட்சமங்களே தான் குருமார்கள் சொன்னது. நான் கண்டுபிடிச்சதில்லை, குருமார்கள் சொல்லி நான் அதை நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். இதுதாங்க வந்து கர்மான்னு சொல்லுது. உங்கள் சாதத்தில் லக்கணம், லக்கணத்திலிருந்து நீங்கள் எண்ணி பாருங்கள். கேது எங்கே இருக்காரோ, கேது நின்ற இடத்துலேருந்து திசைநாதனோ புத்திநாதனோ இருப்பாங்களவா. இப்போ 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 ஓடுற திசை புத்தி, அதுக்கு நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா உங்கள் கர்மா வந்துடும். கட்டத்தை கணக்கெடுக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக பேசுவோம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.